ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவி நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 581வது நாமாவளி தயாமூர்த்தி.
மகனீயா தயாமூர்த்திர் மகாசாம்ராஜ்யசாலினி.
மூர்த்தினா வடிவம்னு அர்த்தம். தயா அப்படின்னா கருணை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் கருணாரச சாகராயணம் பின்னாடி வருது. இப்போ இந்த தயாமூர்த்தின்னா என்ன? தயைக்கும் கருணைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் உண்டு. அப்படின்னா அந்த கருணையோ தயையோ எத்தனை விதமாக இருக்கும்னு நம்ம யோசித்து பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சாலையில் நடந்து போயிட்டுருக்கோம். யாரோ ஒருத்தர் ஒரு பிச்சைக்காரர் ரொம்ப கஷ்டப்படுறார் அப்படின்னா அதை பார்த்துட்டு பாவம் அப்படின்னு நினச்சி போயின்னு இருக்கிறது ஒரு விஷயம். சரி, நம்மளால் ஆன உதவியை செய்யறது அப்படின்னு ஏதோ அவருக்கு ஏதோ ஒரு பணத்தையோ இல்லை அவர் கேட்குற வஸ்துவையோ நம்ம கொடுத்து அவருக்கு அன்றைக்கி உதவி பண்ணிவிட்டு நம்மளுடைய போக்கில் நம்ம போகிறது. ஆனால் அம்பாள் அப்படி இல்லை. அந்த சாலையில் உட்காந்துருக்கிற ஒரு ஆளை நம்ம எப்படி பார்க்குறோம்? நமக்கும் அவருக்கும் அவ்வளோதான் உறவு, வேறு எந்த விதமான உறவும் நமக்கு கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணுவா, அம்பாள் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கே சமஸ்த க்ஷேமத்தையும் கொடுக்கக்கூடிய பண்புடையவ. அந்த சாலையில் இருந்தவனை ஒரு நல்ல நிலைக்கு உருவாக்கி அவனுக்கே செல்வ செழிப்பில் அவனை ஆழ்த்தி அவனை ஒரு மிகப்பெரிய பண்புடையவனாகவும் மகிழ்ச்சி உடையவனாகவும் ஆக்குகிற பண்பு தயான்னு பேர். அப்படி ஆக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி எதிர்பார்த்த அந்த தயை எதிர்பார்க்கிறானே அவனே அதை எதிர்பார்க்கலை. ஏதோ நம்ம கையை நீட்டுறோம், ஒரு பிச்சை போடுவா அப்படின்னு நினச்சின்னு ஏதோ எதிர்பார்த்தவனுக்கு ஒரு பெரிய நிரந்தரமான பண்புடைய பங்களா, வீடு, வாசல், சமஸ்த விஷயத்தையும் சேர்த்து கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அம்பாள் வந்து நாம் எதிர்பார்த்ததை விட மிகுதியான அனுகிரகத்தை செய்ய வல்ல பண்பை கொண்டவள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நமக்கெல்லாம் அது ஒரு கூடுதல் பண்பு. தயைங்கிறது ஒரு கூடுதல் பண்பு மனுஷாளுக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம யாராவது அடுத்த மனுஷா கஷ்டப்படுறது தான் பார்ப்போம். காசியில் ஒரு சன்னியாசி உட்காந்துருந்தார். அவர் ரொம்ப பாவமாக இருந்தது, குளிரில் நடுங்கிட்டு இருந்தார். அவர் ராஜா என்ன பண்ணால், தயையின் காரணமாக தன்னுடைய போர்வையை எடுத்து அவருக்கு போத்தி விட்டான். அவர் என்ன பண்ணார், அது பக்கத்தில் ஒரு நாய் படுத்திருந்தது, அதுக்கு குளிரில் நடுங்கிது. அவர் தான் நடுங்கிட்டு அதை எடுத்து அதுக்கு போட்டு விட்டார். இப்போ தயைங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இனம், ஒரு பண்பு சார்ந்து ஒரு குறுகிய வட்டத்தில் நம்ம இருக்கோம். கருணை காண்பிக்கிறதே. எறும்பு என்ன கஷ்டப்படுறதுன்னு யாராவது யோசிச்சிருப்போமா என்ன? இவ்வளோ வெள்ளம் வந்தது, அதில் எத்தனையோ உயிரினங்கள் அழிஞ்சு போச்சு, சின்ன சின்ன உயிரினங்கள், பூனை அழிஞ்சு போச்சு, நாய்க்குட்டி செத்து போச்சு, பசுமாடு செத்து போச்சு அப்படின்னா வருத்தப்படுவோமா நம்ம? அதை பற்றி ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கிறோமானா ஒரு பகுதி தான், பார்க்கும்போது ஒரு பகுதி. ஆனால் அம்பாள் அப்படி இல்லை, சமஸ்த பொருள் மேலேயும் கருணை உடையவ. இந்த உலகத்தில் உயிர் தாங்கிய உடலை உடைய அனைத்தின் பேரும் கருணை கொண்டவள் உமையம்மை. அதனால தான் தயாமூர்த்தின்னு சொல்கிறான். மற்றவாளுக்கெல்லாம் ஒன்று ரெண்டுத்தில் தான் கருணை வரும். அவை எல்லா உயிர்களிடத்திலும் கருணை கொண்டோம். அப்போ அவர்களுக்கு கருணையினுடைய அளவு, தயையினுடைய அளவு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி செய்யக்கூடிய பண்பினாலும் அளவு அதிகமாக இருக்குது. அதோடு மாத்திரம் இல்லை, நமக்கு அந்த பண்பு சிறப்பு. ஒரு உதாரணம் பாருங்க, இந்த அருவா சுத்தில் இதெல்லாம் பண்ணுறாளோ இல்லையோ, இதெல்லாம் காய்ச்சி தயார் பண்ணுவான். இந்த உளி, குத்து உளி, அதெல்லாம் கூர் உளி அப்படின்லாம் கல் உடைக்கிறவா வச்சுருப்பா. அது என்ன பண்ணுவான்னா நெருப்பில் காய்ச்சுவா. நெருப்பில் காய்ச்சினா அந்த நெருப்பு ரெட் ஹாட் டெம்பரேச்சர்னு சொல்கிற மாதிரி ஆங்கிலத்தில், அந்த இதுக்கு வந்தோன்னா அந்த நெருப்பு முழுக்க அந்த இரும்பில் இருக்கா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய தயை என்பது ஒரு இரும்பில் நெருப்பு சேர்ந்தா மாதிரி மனதிலே பூரணமாக உள்ளதாக இருக்கிறது. ஆனால் அம்பாளுடைய தயைங்கிறது என்ன அப்படின்னா, நெருப்பில் சூடு மாதிரி இருக்குது. இரும்பில் சூடுங்கிறது வேறு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இரும்பை தண்ணியில் போட்டாலோ இல்லை கொஞ்ச நாள் காற்றுல வச்சாலோ அந்த நெருப்புத்தன்மை போய்விடும், வெறும் இரும்பு இருக்கும்.
எரி சுடுமோ அல்லால் இரும்பு சுடுமோன்னு கேட்பார். இரும்பு காய்ச்சின இரும்பை. அந்த மாதிரி நம் மனதிலே கருணை இருக்கிறது. மனம் என்பது ஒரு தனி ஒரு வஸ்து, அதில் கருணை இருக்குது அப்படின்னு. அம்பாள் அப்படி இல்லை, தயாமூர்த்தி. இந்த நாமாவளியை நன்னா உத்து கவனிக்கிறோம்னா என்னென்னா, கருணையே தன்னுடைய இயல்பாக கொண்டவள். நெருப்பு சுடும், சுடாத நெருப்பு உலகத்தில் இல்லவே இல்லை. சுடலைன்னா அது நெருப்பே இல்லை, அப்படிதானே? ஒளிராத சூரியன், ஒளி தராத சூரியன் அப்படின்னு ஏதாவது இருக்கா என்ன? இல்லை. சூரியனா அதனுடைய இயல்பு. அந்த மாதிரி கருணையை தன் முழுவதும் முழுவதுமாக இயல்பாக கொண்டவள் லலிதா பரமேஸ்வரின்னு சொல்கிறார். அப்படி இயல்பாக இருக்கிறதுனால தான் சமஸ்த லோகத்துக்கும் க்ஷேமத்தை அவளால் பண்ண முடிகிறது. அவள் ஒரு சிறப்பு காரியம் இல்லை, அவள் ரொம்ப முயற்சி பண்ணி செய்ய வேண்டிய விஷயமும் இல்லை, அவள் சுபாவமாகவே இருக்கிறது. நெருப்பு மேல் நோக்கி போகும், தண்ணி கீழ் நோக்கி. தீவெட்டியை தலைகீழ பிடிச்சாலும் நெருப்பு மேலே தான் எரியும். தண்ணியை எவ்வளோ தான் ஒசரத்தில் வச்சாலும் ஒரு 10 நிமிஷத்தில் கீழே இறக்கிடலாம். ஏற்றும் போது தான் மோட்டர் வேணும், இறங்கும்போது ஒன்றும் தேவையில்லை, சுபாவத்தில் இறங்கிடும். அந்த மாதிரி கருணையே தன்னுடைய இயல்பாக கொண்டதனாலே தயாமூர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். அம்பாள் அவ்வளோது தயை கொண்டவள். என்ன அப்படின்னா, நாம் பெற்றுக்கொள்ள தயாராக இல்லை. சூரியன் மாதிரி மழை மாதிரி அப்படியே வருஷிக்கிறா அந்த தயையை. ஆனால் நாம் அதை பெற்றுக்கொள்ளாமல் கவிழ்த்து வைத்திருக்கிறோம். ஒரு பாத்திரத்தை மழையில் கவுத்து வச்சா கொஞ்சம் கூட ஜலம் வராது. அது நிமித்து வச்சா இல்லை வாரி தண்ணி ஓரமாகவோ, வாரி தண்ணின்னா மழை இந்த ஓட்டுலெல்லாம் விழுந்து கீழே விழுறதோ இல்லையோ, அது பக்கத்தில் வச்சா உடனே ரொம்ப போகிறது. அந்த மாதிரி கவிழ்த்து வைத்திருக்கிறோம். அந்த கருணையை நாம் பெற தடங்களாக இருக்கிறோம். மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்லுவார் சிவனை பார்த்து, விக்கீலேன் மழை அடித்து ஊற்றுறது, ஆனால் எனக்கு விக்கல் வந்தால் தண்ணி குடிப்பேன். அம்பாள் கருணையே வடிவமாக இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்ளுகிற பண்பு நம்மிடத்திலே இல்லை என்று சொல்ல வேண்டுமே என்று அம்பாளை சொல்லக்கூடாது. அதனால் கருணையே வடிவானவள் அம்பாள் அப்படின்னா ஆதிசங்கரர் சொல்கிற மாதிரி, சௌந்தரிய லகரியில் சொல்கிற மாதிரி பவானின்னார் ஒரு வார்த்தை. அவன் உலகியல் செல்வம் கேட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்கிறதுக்குள்ளேயே மோட்சத்தையே கொடுத்துட்டான் அம்பாள். அப்படி நினைப்பதற்கு அதிகமாக வேண்டுவதற்கு முன் தன் இயல்பான கருணையே வடிவமாக கொண்டவள் தயாமூர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். அம்பாளுடைய தயை இல்லைன்னா யாரும் சௌக்கியம்னே ஒன்று அடைய முடியாது.
சுகம்னே ஒன்று அடைய முடியாது, சந்தோஷம்னே ஒன்று இருக்காது. அப்படி எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கிறவள் பொன்றாது நின்று புரிகின்றவா. பொன்றாதுன்னா என்னென்னா, நாம் திட்டினாலும், நாம் அவகிட்ட தவறாக மிண்டு செய்தாலும், சாமியை தவறாக புரிஞ்சுட்டாலும் அவள் நம்மீது பொழிகிற கருணையிலே குறைவு இருக்காது. அதனால தயாமூர்த்தின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த நாமாவளியை சொன்னோம்னா அம்பாள் விரைவில் அனுகிரகம் கிடைக்கும். நிறையா பேர் ஜபம் பண்ணிகிட்டே இருப்பாள், 10 வருஷமாக பண்ணுறேன், ஒன்றுமே தெரியல அப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஆட்களை நாம் பார்க்குறோம். அப்படி இல்லை. அது அந்த நாமாவளியை சொல்கிற பொழுது உள்ளுக்குள்ளே ஒரு பண்பு உருவாகணும். துரோபத வஸ்திரத்தை இழுக்கும்போது ஆஹா மானம் போயிடுமேன்னு அந்த ஒரு உள்ளார்ந்த உணர்வு, கண்ணன் காப்பான் என்கின்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையும் அந்த உணர்வும் இருந்து இந்த தயாமூர்த்தின்னு ஒரு நாமாவளியை சொன்னால் அம்பாள் பிரத்யட்சமாக ஓடி வந்து எந்த சூழலாக இருந்தாலும் அனுகிரகம் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு நம்மை ஆளாக்கி விடுவாள். அவளை பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.